Hi all, welcome back to new vlog. இன்றைக்கி vlogல ஷாப்பிங் ஹால் தான் இருக்க போகுது. ஷாப்பிங் ஹால் அப்படின்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இன்றைக்கி dmartோட ஷாப்பிங் ஹால் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபெஸ்டிவல் சீசன் வந்து ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலி இது வந்து சதுர்த்திக்கு முன்னாடியே நான் ஷாப்பிங் பண்ணியிருந்தது. ஸோ என்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆக்சுவலி இது வந்து ரெண்டு பேக் வந்து இருக்கும். ஒரு நாள் வந்து போயிருந்தது, இன்னொன்று பேக் வந்துட்டு இன்னொரு நாள் போயிருந்தது. ஸோ ரெண்டுமே சேர்த்து ஒரே vlogல வந்து போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு இது வந்து நான் மட்டும் போயிருந்தது. அன்னைக்கு வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். மினி சோயா சங்க்ஸு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சோயா வந்து இப்போ தான் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ தான் சமைக்கவும் போகிறேன். ரேராக வந்து எப்போயாவது சாப்பிட்ருக்கேன், பட் வந்து வீட்டில் வாங்கி சமைச்சது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணலாங்கிறதுக்காக சோயா சங்க்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்குமே சோயா வந்து அவ்வளோ இஷ்டம் இல்லை. சரி வெண்பாக்கு வந்து பிடிச்சதுன்னா கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சோயா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுலேயுமே வந்து பெரிய சைஸ் இருக்குது. நான் வந்து சின்னதாக சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வெண்பாக்கு கொடுத்து சாப்பிட்டு பழக்கலாங்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து நட்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இது வந்து கேஷ்யூஸ், முந்திரி. எல்லாருக்குமே தெரியும் நட்ஸ் வந்துட்டு dmartல கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும் அப்படின்ட்டு. நிறைய பிராண்ட் வந்து வச்சுருப்பாங்க, 2-3 பிராண்ட்ஸ் இருக்கும். நம்ம வந்து அதோட குவாலிட்டி பார்த்து அது ப்ரைஸ் செக் பண்ணி நம்ம வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கல்பாவி அப்படிங்கிற பிராண்டோட கேஷ்யூஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து 500 கிராம் பேக்கெட் ஒன்று. அடுத்தது வந்துட்டு ப்ரோ டு செலக்ட் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து ட்ரை ஃபிக்ஸு, காஞ்ச அத்திப்பழம், இதுவும் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து ஒரு 2 பிராண்டு மட்டும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த ப்ரோ டு செலக்ட் அப்படிங்கிற பிராண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரேராக வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஷேக் வந்து நாங்கள் குடிச்சிட்ருப்போம். இனிமே வந்து ரெகுலராக ட்ரை பண்ணலாம். வீக்லி ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்து நட் ஷேக் வந்து குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய நட் ஷாப்பிங் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்துட்டு பிஸ்தா ஹாப்பிலோ பிராண்ட் அப்படிங்கிறதுலேருந்து பிஸ்தாவுமே வந்து நிறைய பிராண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம பார்த்து குவாலிட்டி பார்த்து ப்ரைஸ் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பிராண்டு சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 400 கிராம் பேக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே வந்து இதில் போட்டிருக்க ப்ரைஸ் இல்லாமல் dmart ப்ரைஸ் வந்து வேறு தான். அது எனக்கு இப்போ கரெக்டாக ஞாபகம் இல்லை. பட் எல்லாமே வந்து ஓகேவான ப்ரைஸில் தான் இருந்துச்சு. ரீசண்டாக இந்த நட் ஷேக் ஸ்மூதி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. முன்னாடி நாங்கள் வந்து வீக்லி ஒன் டே சாட்டர்டே இல்லைனா சண்டே மட்டும் லேசி டேயாக இருக்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நட் ஷேக் தான் எடுத்துப்போம். ஸோ இனிமேல் வந்து நிறைய நாள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷாப்பிங்கை. அடுத்து இது வந்து ட்ரை கிரேப்ஸு, இதுவுமே வந்து 500 கிராம் பேக்கெட்டை. இதுலேயே வந்துட்டு பிளாக் கலர் ட்ரை கிரேப்ஸும் இருக்குது. நம்ம வேணும்னா அதுவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து டிடர்ஜென்ட் பவுடர், துணி துவைக்கிற பவுடர் இது. மெஷினுக்கு வந்துட்டு லிக்விட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னைக்காவது வந்துட்டு ரேராக ஏதாவது கிளாத்ஸ் வந்து ஹேண்டில் வாஷ் பண்ணணும், கையில் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த பவுடரில் போட்டு ஊற வச்சுட்டு துவைப்பேன். மெயினாக வந்து மேட் எல்லாமே ஊற வச்சு துவைக்கிறதுக்கு இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணுவேன். அடுத்து 2 மேகி பிராண்டோட பாஸ்தா, ரெடிமேட் பாஸ்தா மாதிரி நம்ம தண்ணி மட்டும் ஆட் பண்ணி இதில் போட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி வந்து குக் பண்ணல. இது வந்து ரொம்ப ரேராக தான் வாங்குவோம். லாஸ்ட்டாக வாங்கி ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வாங்கியிருக்கோம். திடீர்னு இதை பார்த்ததும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. டேஸ்ட்டும் வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ என்னைக்காவது ஒரு டைம் அப்படிங்கும்போது சாப்பிடலாம். வெண்பா குட்டிக்கு வந்து இன்னும் இது எதுவுமே வந்து சாப்பிட்டு பழகலை. இப்போயுமே வந்து அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் அவளை வந்து கம்பல் பண்ணுறதில்ல. அவளுக்கு இந்த மாதிரி ஃபுட்ஸ் வந்து சாப்பிட்டு பழகாமல் இருக்கிற வரைக்கும் ஹெல்த்துக்கு வந்து நல்லது தான். அதனால் கம்பல் பண்ணாமல் விட்டுருவோம். அடுத்தது வந்து இது வெல்லம், குண்டு வெல்லம். நல்லா ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருந்தது. அந்த ஸ்மெல்லுலேயே வந்து இதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கொழுக்கட்டை பண்ணலான்னு வாங்கினேன், பட் வந்து பண்ணல. சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தோம். அதுலேயுமே வந்து இந்த வெல்லம் போட்டு தான் பண்ணியிருந்தேன். அடுத்து பிளெயினான பூந்தி. இதில் வந்து உப்பு காரம் வந்து எதுவுமே இருக்காது. ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும்தான் வரும். வெண்பா குட்டிக்கு வந்து இந்த பூந்தி ரொம்ப பிடிக்கும். ஊரில் வந்து கெஸ்ட் யாராவது வரும்போது இல்லை அம்மா வரும்போது இந்த மாதிரி பூந்தி வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா வெண்பா குட்டி வந்து சாப்பிடுவா. நார்மலாக இருக்க மிக்சரில் இருக்க பூந்தியும் வந்து எடுத்து சாப்பிடுவா. நாங்களாக வந்து வாங்கி கொடுக்க மாட்டோம். இதுதான் வந்து காரம் சால்ட் எதுவுமே கம்மியாக இருக்குங்கிறதுனால வாங்கியிருக்கோம். அடுத்து வெள்ளை சுண்டல், அது ஒரு ½ kg packet. அடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். வீட்டில் வந்து டிஃபன் பாக்ஸே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அம்மா அத்தையெல்லாம் வந்துட்டு திரும்ப ஊருக்கு போகும்போது சாப்பிட்றது. அவங்க வந்து தனியாக போகிறாங்க அப்படின்னா ஹோட்டலில் நிற்கும் போது இறங்கி போய் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தே சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிடுறேன். அதுக்காக இந்த டிஃபன் பாக்ஸை ஒன்று வந்து வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 119 ருபீஸு. ஜாஸ்தியாக கம்மியான்னு எனக்கு தெரியல. பட் 120க்கு வந்து நார்மலாக ஊரில் இருக்க ஷாப்ஸ்லலாம் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு சுத்தமாக வெயிட்டே இல்லை. மெட்டீரியலுமே வந்துட்டு ரொம்ப தின்னாக தான் இருந்துச்சு. இது இல்லாமல் நிறையா கிட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி 2 பார்ட்டிஷன் இருக்க டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இந்த சிங்கிள் டிஃபன் பாக்ஸில் வந்து இந்த குவாலிட்டியில் தான் இருந்தது. அதனால் ஒன்று மட்டும் எடுத்திருக்கேன். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ரொம்ப தின்னாக தான் இருக்குது. அதனால் சீக்கிரமாக வெடிச்சிருமா என்னன்னு தெரியல. யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மெயினாக நாங்கள் dmart வந்து இன்றைக்கி போனதே வந்து இந்த பெட்ஷீட் வாங்குறதுக்காக தான். ஆல்ரெடி இந்த எல்லோ கலர் பெட்ஷீட் வந்து dmartல தான் வாங்கியிருந்தோம். நல்ல சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக. ஆனால் குளிர் வந்து சூப்பராக தாங்குது. இது வந்து ஒருத்தர் தான் யூஸ் பண்ண முடியும், சிங்கிள் பெட்ஷீட்டு தான். அதனால் சரி இப்போ வந்து கொஞ்சம் குளிர் வந்து ஆரம்பிக்க போகுது. பெங்களூரில் வந்து நல்லாவே சில்லாக இருக்கும். அதனால் இதே மாதிரி இன்னொரு பெட்ஷீட் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து போயிருந்தோம். மெட்டீரியல் வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த எல்லோ பெட்ஷீட்டை கம்பேர் பண்ணும்போது இப்போ வாங்கியிருக்க நியூ பெட்ஷீட் வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு.
நான் வந்து இதே மாதிரி ஒரு சிங்கிள் பெட்ஷீட் வந்து வாங்கலான்னு தான் போயிருந்தேன். பட் இது சூஸ் பண்ணும்போது சைஸ் பெருசாக இருக்கிற மாதிரி ஷாப்பில் பார்க்கும்போது தெரியல. பட் வீட்டில் வந்து இந்த பெட்ஷீட்க்கு பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இதோட சைஸ் வந்து நல்லாவே பெருசாக இருந்தது. ஒயிட் கலர் தான் இருந்தது. மற்ற கலர் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கஜான் டிசைன் போட்ட மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த பெட்ஷீட் வந்து எடுத்துக்கிட்டோம், ஒயிட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 699 ருபீஸு. முன்னாடி அந்த எல்லோ பெட்ஷீட்டை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாக இருந்தது. இதுவுமே வந்துட்டு லைட் வெயிட்டு தான். பட் வந்து குளிர் நல்லா சூப்பராக தாங்கும். இந்த மாதிரி வின்டர் சீசன் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலே dmartல வந்து நிறைய இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் ஆஃபரில் இருக்கும். சைஸ் வந்து பாருங்கள், எல்லோ கம்பேர் பண்ணும்போது ஒயிட் வந்து நல்லாவே பெருசாக இருக்குது. இந்த ஒயிட் வந்து 699, அந்த எல்லோ வந்து 599க்கு வாங்கியிருந்தோம். இன்றைக்கி நான் வாங்கியிருந்தது இதுதான். அடுத்து நானும் அம்மாவும் வந்து ஒரு நாள் போயிருந்தோம். அன்றைக்கி வந்து அம்மா வந்து கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து அப்படியே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்லிப்பர் தான். அம்மாவுக்கு ஒரு ஸ்லிப்பர் வந்து எடுத்திருந்தோம்.
இது வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள்.
நிறைய ஸ்லிப்பர் இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கலரும் நல்லா இருந்துச்சு. அதனால இந்த ஸ்லிப்பர் வந்து ஒன்று எடுத்திருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 199. இதுலேயே நிறைய கலர்ஸும் இருந்துச்சு. அம்மா வந்து இந்த கலர் சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது வெண்பா குட்டிக்கு வந்து ஒரு ஷூ வாங்கியிருந்தோம். வெண்பா கிட்ட வந்து நிறைய செப்பல்ஸ் இருக்குது. ஷூ வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி மேக்ஸில் வாங்கியிருந்த ஒரே ஒரு பிங்க் ஷூ மட்டும்தான் இருக்குது. நிறைய ஷூ வந்து மறுபடியும் மேக்ஸ் ட்ரெண்ட்ஸ் எல்லாம் போகும்போது பார்ப்போம். அங்கே வந்து சைஸ் எதுவுமே வந்து செட் ஆனதே இல்லை. ஒன்று குட்டி சைஸாக இருக்கும், இல்லைன்னா பெரிய சைஸாக இருக்கும். dmartலேயுமே வந்து போகும்போது எல்லா டைமுமே வந்து பார்த்துருக்கோம். ஒரு ப்ராப்பரான ஷூ வந்து கிடைச்சதில்லை. இந்த ஷூ நல்லா இருந்தது. இதுலேயுமே வந்து டார்க் க்ரீன் கலரும் இருந்தது. நான் வந்து பிளாக் ஷூ சூஸ் பண்ணேன். அடுத்து ஒரு water bottle, 1 litre water bottle size. Quality வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. நம்ம கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கேரி பண்ணிக்கிற மாதிரி ஒரு த்ரெட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்துட்டு இன்னொரு colour, brown colour and black colour water bottle. இதோட ப்ரைஸ் வந்து ஒரு பாட்டிலோட ப்ரைஸ் 39 ருபீஸ். அடுத்து செல்லோ பிராண்டோட ஒரு கண்டெய்னர் தான். பார்க்குறதுக்கு கிளாஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து கிளாஸ் இல்லை. இது வந்து அம்மா எடுத்திருந்தாங்க. டீ தூள், காஃபி தூள் இல்லை சர்க்கரை இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து கிளாஸ் மாதிரியே இருந்துச்சு. பெருசு வந்து டீ தூளுக்கும், அதுலேயே வந்து சின்னது இது வந்து காஃபி பவுடர் போட்டு வைக்கிறதுக்கும் எடுத்திருந்தாங்க. ஒரே மாதிரி சூப்பராக இருந்தது. அடுத்து இன்னொரு வாட்டர் பாட்டில். முன்னாடி பார்த்ததை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருந்தது. பட் ப்ரைஸ் வந்து ரெண்டுமே சேம் தான். இதில் வந்து அந்த த்ரெட் இல்லாமல் மேலே ஒரு கேப் வந்து கொடுத்துருக்காங்க பிடிச்சிக்கிறதுக்கு. இதில் வந்து அம்மா ஒரு பாட்டில் மட்டும் எடுத்திருந்தாங்க, பிளாக் கலரு. அடுத்து கொஞ்சம் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வாங்கியிருந்தோம். ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தாங்க, அதனால அவங்களுக்காக வந்து அம்மா வாங்கிட்டு போகிறாங்க. இந்த குட்டி சைஸ் கிளாஸ் கண்டெய்னரு 25 ருபீஸு. இதுலேயே வந்து சேம் பெரிய சைஸும் இருக்குது, அதுவுமே வந்து 25 ருபீஸ் தான். இந்த மூடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஒரு கிளாத் பிரிண்ட் மாதிரி இருந்தது. கீழே வந்து நல்லா திக்கான கிளாஸில் இருந்தது மூடி. இதுலேயே வந்து சின்ன சைஸ் ஒரு மாதிரி ஷேப்பு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
சின்ன சைஸில் கொஞ்சமும் பெரிய சைஸில் கொஞ்சமும் வந்து எடுத்திருந்தோம். ரெண்டுமே வந்து சேம் ப்ரைஸ் தான். இதில் வந்து கலர் ஆப்ஷனும் இருந்தது, பிளாக்கும் இருந்துச்சு, ரெட்டும் இருந்துச்சு. பெரிய கண்டெய்னரில் 4, சின்னதில் வந்து 2 எடுத்திருக்கோம். பெருசு அப்படின்னா ரொம்ப பெருசு கிடையாது. இதுவுமே வந்துட்டு ஒரு 300 ml size தான் பெருசுமே. சின்னது வந்து 100 ml size. நார்மலாக ரவுண்ட் கண்டெய்னர் மாதிரி இல்லாமல் இந்த சின்ன கண்டெய்னர் வந்து ஷேப் சூப்பராக இருந்தது. அடுத்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டோரேஜ் பாக்ஸு தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. செம்படம் டைப்லேயே வந்து கீழே கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால அம்மாவுக்கு இந்த மாதிரி எப்போவுமே கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது எல்லாமே பிடிக்கும். அதனால இந்த ஒரு குட்டி கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 149. 149க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். லுக் வைஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா கொஞ்சம் திக்னஸுமே வந்து ஓகேவாக தான் இருந்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தோணிடுச்சு இன்னொன்று வாங்கியிருந்துருக்கலாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து இந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற கண்டெய்னர் குவாலிட்டி வந்து சூப்பராகவே இருந்தது. லுக் வைஸும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்து இந்த குட்டி குட்டி கேட்ச் கிளிப் டைப்பில் இருக்கிறது. இது வந்து வெண்பாக்காக வாங்கியிருந்தோம். இதில் வந்து நிறைய கிளிப்ஸ் இருக்குது மல்டி கலர்ஸில். ஒரு கலரில் வந்து 2 கிளிப் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 39, 35 சம்திங் நினைக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு பிளேட்டு. இது வந்து குட்டீஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளேட்டு. இதுவுமே 3 பார்ட்டிஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் ஒன்று பெருசும் ரெண்டும் வந்து சின்ன சைஸில் இருக்குது. சாம்பார், பொரியல், சாப்பாடு வச்சுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து இன்னும் சின்ன சைஸ் பிளேட்டும் இருந்தது. இந்த சைஸ் பிளேட் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து சைஸ் ஓகேவாக இருக்குங்கிறதுனால இதில் ஒரு பிளேட் எடுத்தோம். குவாலிட்டி நல்லாவே இருந்தது 149 ருபீஸ்க்கு. அடுத்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினது வந்து இந்த ஃபேன் தான். வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு பில்லிங் வரைக்கும் சரி வேணான்னு தோணுச்சுன்னா வச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப நாளாகவும் வந்து இந்த மாதிரி ஒரு மினி ஃபேன் வேணும்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். நாங்கள் மினிஷோல எல்லாம் செக் பண்ணியிருக்கோம். 700 ருபீஸ்லாம் போட்டிருந்தாங்க. சேம் இதே சைஸ் ஃபேன் வந்து 700 ருபீஸ்க்கு வந்து கிடச்சிது. அதுவுமே வந்து சார்ஜபிள் தான். சரி 700 இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். கரெக்டாக dmartல வந்துட்டு இந்த ப்ரைஸ்க்கு ரீசனபிளாக இருந்துச்சு. 169 தான் இதோட ப்ரைஸு. நல்லாவே ஒர்க் ஆச்சு, சூப்பராக ஒர்க் ஆச்சு. பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியுமே வந்து நல்லா திக்காக இருந்தது. அவ்வளோ சீக்கிரம் உடையிற மாதிரிலாம் இல்லை, நல்லா திக்கான குவாலிட்டிலே இருந்தது. 2 ஸ்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீடு 1ல் வந்து லைட்டும் சேர்ந்து வரும். ஸ்பீடு 2ல் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபேன் ஓடும். நல்லாவே வந்து காற்று வருது. இது வந்து சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி தான். ஸோ நம்ம வந்து திரும்பி திரும்பி பேட்டரி வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒன்ஸ் சார்ஜ் தீர்ந்துச்சு அப்படின்னா சார்ஜ் வந்து போட்டுக்கலாம். சார்ஜர் கூடவே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 2 கலர் ஆப்ஷன் தான் இருந்தது dmartல. பட் இந்த ஃபேனோட பாக்ஸில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் dmartல வந்துட்டு ஒயிட் கலரும் இந்த டார்க் க்ரீன் கலரும் இருந்துச்சு. நான் வந்து இந்த க்ரீன் கலர் தான் சூஸ் பண்ணேன். இதில் பாருங்கள் எவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒர்த்து தான். ப்ரைஸ்
தட்டு எவ்வளவு? 150ஆ?
ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் தான் வந்து நானும் அம்மாவும் போகும்போது வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் நிறையா வந்து ஃப்ரெண்டுக்காக வாங்கியிருந்தது தான், அம்மாவும் கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க. ஷாப்பிங் ஹால் வந்து அவ்வளோதான். நாங்கள் வாங்கியிருக்க திங்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், thank you, stay tuned.